rishabam. இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய உங்களின் பல நாள் கனவுகள் பலிக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 10ல் யாராவது ஒருத்தராவது இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய அளவில் தொழில் விரக்தி ஆகக்கூடிய காலம்தான் இது. இனி rishabam எந்த ஒரு அடி எடுத்து வைத்தாலும் அந்த அடியிலிருந்து மேலேறி செல்லுமே தவிர கீழே இறங்கி சறுக்கி விழாது. நம்பிக்கையோட நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை திடகார்த்தமாக எடுங்க. அதனால் உங்களுக்கு கிடைப்பது வெற்றிகள் மட்டுமே. நீங்கள் செல்லக்கூடிய பாதையில் அடர்ந்த காடே உருவாகி உங்களை தடுத்தாலும் நீங்கள் அந்த காட்டை கிழித்து கொண்டு காற்றாய் போக முடியும். மிகப்பெரிய அளவில் rishabam வாழ்க்கையில் உயரக்கூடிய நேரம் இது. பணம் உங்களுக்கு அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கடந்த காலத்தில் நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட கடனை அடைக்க வேண்டும். நீங்களே தான் ஏற்படுத்திக்கிட்டீங்க. அடுத்தவர்களுடைய நலனுக்காக கடனை வாரி நீங்கள் உங்கள் முதுகின் மேல் சுமந்து கொண்டீர்கள். அந்த சுமையை இறக்கி வைக்கக்கூடிய காலம்தான் இது. இனி rishabam தனக்கென்று ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஆண்டு தான் இந்த விஸ்வாவசு ஆண்டு. அப்படி இருக்கும் பொழுது பணம் உங்களை தேடி வரும் பொழுது நீங்க எதை உங்களிடமிருந்து நீக்க வேண்டும்? அதாவது எந்த ஒரு இடத்தில் சுத்தமும் சுபிக்ஷமும் இருக்குதோ அந்த இடத்தில் தான் மகாலட்சுமி குடியிருப்பாள் அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்களும் புராணங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. தயவு செய்து நீங்க உங்களின் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய உங்களின் மனம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். எவ்வளவுதான் மனம் சுத்தமாக இருந்தாலும் நாம் தினமும் நம்முடைய இல்லத்தை சுத்தமாக பார்க்கவில்லை என்றால் நமக்கே அறியாமல் நம்முடைய மனதில் ஒரு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும். அந்த குழப்பத்தால் நாம் செய்யக்கூடிய வேலைகளை சற்று கால தாமதமாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு நாமே முடிவுகளை எடுக்க நேரிடும். அந்த முடிவுகளால் நம்மை தேடி வரக்கூடிய செல்வம் நம்மை தாண்டி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் நீங்க தினமும் வீட்டை சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருங்க. முக்கியமாக வீட்டின் இருக்கக்கூடிய மூலைகளில் எந்த விதமான குப்பைகளும் அழுக்குகளும் சேராமல் பார்த்து கொள்ளுங்கள். சில பேர் வாரத்திற்கு ஒரே ஒரு முறை வீட்டை சுத்தம் செய்து கொள்ளலாம் என்ற முடிவோடு இருப்பார்கள். அந்த நிலை ரிஷபத்திற்கு இனி இருக்கவே கூடாது. அழுக்குகளையும் தேவையற்ற ஒட்டடைகளையும் நீங்க எங்க பார்த்தாலுமே அதை உடனுக்குடனே அப்புறப்படுத்திக்கிட்டே இருங்க. முக்கியமாக உங்களின் இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் காய்ந்த புஷ்பங்களையும் தேவையற்ற குப்பைகளையும் அகற்றிக்கொண்டே இருங்க. காய்ந்த புஷ்பத்திற்கு எதிர்மறையான எண்ணங்களையும் தேவையற்ற சண்டைகளையும் குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அதனால பூஜை அறையை முடிந்தவரை நீங்க சுத்தமாக வைத்து கொள்ளுமாறு பார்த்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் உயர் நிலையை அடையக்கூடிய ஆண்டு தான் இது. உயர் பதவிகளை நீங்க பெறக்கூடிய ஆண்டு தான் இது. இது நாள் வரைக்குமே உங்களின் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காமல் இருந்ததல்லவா? இனி ரிஷபத்தை போல மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய rasi 12 ராசிகளிலேயே வேற யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்க போகுது. உடல் நோயால் நீங்க ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? சரீரம் குணமாகி ஆரோக்கியமாக இனி உங்களால் வாழ முடியும். அதாவது கோச்சாரம் அப்படின்றது பல வாய்ப்புகளையும் பல ஆசைகளையும் பல விதமான எண்ணங்களையும் உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து பிம்பமாய் நிறுத்தும். அதற்கு ஏற்றவாறு நீங்க நடக்கக்கூடாது. தசாபுக்தி அதற்கான சம்பவத்தையும் நிர்ணயிக்குமா, அதற்கான விளைவுகளை கொடுக்குமா அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சிட்டு எந்த விஷயத்துல வேணாலும் நீங்க இறங்கலாம். தசாபுக்தி சரியாக தான் உள்ளதா அப்படின்னு எப்படி நாம் தெரிந்து கொள்வது? எவ்வளவுதான் நமக்கு தெரிந்தவராகவே இருந்தாலும் உங்களுக்கு தசாபுக்தி நன்றாக இருக்கின்றது அப்படின்னு சொன்னாலுமே நம்பிக்கை வரவில்லையே என்ற நிலை உங்களுக்கு இருந்தால் நீங்க தியானம் செய்யும் பொழுது கண்ணை மூடி உங்களின் ஆழ் மனதில் நீங்களே கேள்வியை எழுப்புங்கள். இந்த காரியத்தை நான் செய்யலாமா? இவரை நான் நம்பலாமா? இவருக்கு நான் பணம் கொடுக்கலாமா என்று கண்ணை மூடி நீங்க உங்களிடம் கேட்கும் பொழுது உங்களின் மனம் உங்களுக்கான பதிலை நிச்சயமாக கூறும். அந்த பதிலை வேத மந்திரமாக ஏற்றுக்கொண்டு நீங்க வாழ்க்கையில் முன்னேறி சென்றால் இனி எவராலும் உங்களை தோற்கடிக்க முடியாது. எவர் முன்னிலையிலும் rishabam தலை குனிந்து வாழாது. சிரத்தை தாழ்த்தி வாழ்ந்த காலம் முடிந்தது. அவமானமாக பேசியவர்கள் முன்னிலையில் நெஞ்சை நிமிர்த்தி சிரத்தை உயர்த்தி சிங்கமாய் கர்ஜனையுடன் rishabam வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய காலம்தான் இது. நீங்க கடனை அடைச்சிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு தருணத்திலையுமே இந்த கடனை பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. பணம் உங்களிடம் வந்து சேரும் பொழுது தயவு செய்து ஏற்பட்ட கடனை அடைத்து கடனிலிருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மங்களகரமாக உங்களின் முகத்தை எப்பொழுதும் வைத்து கொண்டே இருங்கள். உங்களின் நெற்றியில் மஞ்சளும் குங்குமமும் நிறைந்து இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய லக்ஷ்மி தேவியே உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்க உங்களின் இல்லத்தில் வாசைக்காலுக்கு மேலே உங்களின் இல்லத்திற்கு உள்புறத்தை பார்த்தவாறு செல்வத்திற்கே அதிபதியான மகாலட்சுமியின் படத்தை பொருத்துமாறு பார்த்து கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் உங்களின் இல்லத்தில் செல்வம் தழைத்து இருக்கும். இனி rishabam வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துலையுமே தோற்காது, மன உளைச்சலுக்கு ஆளாகாது, எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஜெயிக்க முடியும். வாரிசுதாரர்கள் அடிப்படையில் உங்களுக்கு நிலுவையில் இருந்த வேலை கிடைக்கும். நிச்சயமாக உங்களுக்கென்று ஒரு வேலை இது நாள் வரைக்குமே நிலுவையில் இருந்து கொண்டிருந்தது அல்லவா, அந்த வேலை உங்களை தேடி வரும். அந்த வேலையால் நீங்க உங்களின் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்து கொள்ள முடியும். இனி உங்களை சார்ந்தவர்கள் எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் இருக்க போகின்றார்கள். இது எல்லாமே எதற்காக நடக்குது அப்படின்னா, விதி மாறிடுச்சு. நீங்க செய்த தர்மம் உங்களை காக்க உங்க முன்னாடி வந்து நின்றுடுச்சு. இனி எந்த விதமான கஷ்டமும் அந்த தர்மத்தை தாண்டி உங்களை வந்து தொடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒருவேளை உணவு இல்லை என்றாலும் அடுத்தவர்களுடைய பசியை தீர்த்தவர்கள் rishabam. எனக்கு நல்லா தெரியும், கடந்த காலத்துல நீங்க யாரையுமே கஷ்டத்தில் விட்டதில்லை. ஆனால் அனைவரின் கஷ்டத்தையுமே நீங்க முதுகில் சுமந்தீர்கள். மிகப்பெரிய அளவில் அந்த முருகனின் வேல் இனி உங்களை சுமக்கும். முருகனுடைய ஆசீர்வாதத்தை rishabam இந்த ஆண்டுல பரிபூரணமா பெறப்போகுது. நீங்க இனி எந்த விதமான முடிவுகளை வேணாலும் எடுக்கலாம். 8 திசையுமே ரிஷபத்திற்கான திசைதான். எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலில் மாபெரும் வெற்றியை rishabam அடைய முடியும். தடைப்பட்ட காரியங்கள் இனி உங்கள் மூலமாக சுபிக்ஷமாக நடக்கும். நீங்க யாரையும் நம்பாமல் இருக்கணும். அதாவது யார்கிட்டையும் எந்த விதமான முக்கியமான பொறுப்புகளையும் ஒப்படைக்காமல் இருக்கணும். உங்களின் வேலைகளை நீங்களே தான் செய்யணும். அடுத்தவர்களிடம் எந்த விதமான காரியங்களையும் நீங்க கைமாத்தி விடாதீங்க. ஓடுகிற ஆற்றை போல முன்னோக்கி மட்டுமே தான் இனி உங்களின் பார்வை இருக்கணும். கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதீங்க. அங்கே இருப்பது தோல்விகளும் கஷ்டங்களும் மட்டுமே தான். அதிலிருந்து தாண்டி வந்தாச்சு. இனி நீங்க அடைய போவது வெற்றிகளையும் இன்பங்களையும் மட்டுமே தான். உங்க மனதை காயப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய கசப்பான எண்ணங்களையும் உங்களின் இல்லத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்கான குப்பைகளையும் நீங்க தூக்கி போட வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஏன்னா நீங்க வாழ்க்கையில் உயரப் போறீங்க. மகாலட்சுமி உங்களின் இல்லத்தை தேடி வரப்போகிறாள். அப்படி இருக்கும் பொழுது மன நிறைவோடு நீங்க நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே தான் சுமக்கணும். அவ்வளவு எளிதாக தூக்கி போட முடியாது தான். ஏன்னா துரோகம் செய்தவர்கள் சொந்தங்கள், இரத்த பந்தங்கள். அப்படி இருக்கும் பொழுது கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டு நீங்க அதிலிருந்து வெளியே வரணும். இனியும் கடந்ததை நினைத்து வருந்த வேண்டாம். உங்களுக்காக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. தோற்க பிறந்த rasi rishabam கிடையவே கிடையாது. 1000 தோல்விகளை சந்தித்தாலும் இறுதி சொட்டு ரத்தம் சரீரத்தில் இருக்கும் வரை முன்னேறி சென்று வெற்றியை அடைய முடியுமா என்று முயற்சித்து கொண்டே இருக்கக்கூடிய ராசிதான் எனது அன்பான ரிஷப rasi அன்பர்கள். நிச்சயமாக உங்களின் எண்ணங்களை அந்த சரவண பவனே, அந்த சண்முகநாதனே நிறைவேற்றுவான். மிகப்பெரிய அளவில் கந்த கடவுளை நீங்க உங்களுடைய சொந்த கடவுளாக நினைத்து அனுக்ஷணமோ முருகா முருகா என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் இனி நிகழவே நிகழாது. நம்பிக்கையோட இருங்க. நினைத்தது யாவும் நினைத்த வண்ணமே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நானும் உங்க சார்பா அந்த தேவர் குலம் காத்த குமரனிடம் பிரார்த்தனையை வைக்கிறேன். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். ரிஷப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.